Hey, excuse me, Mister Kandasamy, ஒரு காஃபி குடிப்போம், come with me. Excuse me, Mister Kandasamy, ஒரு லாங் டிரைவ் போலாம், come with me.
Hello, எப்படி இருக்கிறீர்கள்? இது வேதநாயத்தின் வீடு தானே?
ஓம், இது வேதநாயகம் வீடுதான். நீங்கள் யார் கதைக்கிறீங்கள்?
என்ன தெரியாதே, நான் தான் Son of Cycle கடை கந்தசாமி.
எந்த சைக்கிள் கடை? canada வில் எங்க சைக்கிள் கடை?
canada வில் இல்லை, ஊரில். என் அப்பா கந்தசாமி சைக்கிள் கடை வச்சிருந்தவர் ஊர்லையோ.
எங்களிடம் Srilanka வில் சித்தங்கேணி.
அப்ப சித்தங்கேணி பிள்ளையார் கோயிலுக்கு பக்கத்திலேயே உங்களோட வீடு. அப்ப என்னோட மஞ்சுளாண்ட ஒரு கேர்ள் ஏஎல் கொமர்ஸ் செய்தவ. அவ தேவா மாஸ்டர்கிட்ட ஆரியகுளம் சந்தியில இருந்த அந்த டியூஷன் சென்டருக்கு வாரவ. உங்களோட பேர் என்ன?
எந்த பேர் என்னத்துக்கு உமக்கு?
இல்ல, உலகம் உருண்டதானே. சித்தங்கேணி மஞ்சுளா ஒருவேளை canada வில் இருக்கலாம் என்று யோசிச்சேன். பட் மஞ்சுளாவை விட உங்களோட வாய்ஸ் கொஞ்சம் கரகரக்குது. என்னண்டு சொல்றது, கொஞ்சம் உருக்குற மாதிரி இருக்குது.
அப்ப இப்ப நான் கத்துறதுன்னு சொல்றீரோ? வேலைக்கு போற நேரத்துல போன் எடுத்துக்கொண்டு Son of Cycle கடை கந்தசாமி என்று சொல்லிக்கொண்டு.
வேலைக்கு போற உங்களை நான் குழப்பேல. சரி சொல்லுங்கோ, இந்த வருஷத்துல என்ன எல்லாம் நியூ இயர் ரெசல்யூஷன் எடுத்திருக்கிறீர்கள்?
நானே அதை உமக்கு சொல்லணும். நான் ஒரு ரெசல்யூஷன் எடுப்பன், எடுக்காமல் விடுவன். வந்துட்டார் என்னன்னு கேட்டுக்கொண்டு.
வேதநாயகம் அண்ணா கொஞ்சம் சொப்டானவர். ஆனா கல்யாண புரோக்கர் அவசரப்பட்டுட்டார் போல கிடக்குது.
என்ன பைக்கில் முணுமுணுக்காம சொல்லும், என்ன கேட்டு நீரண்டு? நியூ ரெசல்யூஷனை பற்றி தானே?
உங்களுக்கு தெரியும் தானே, இஞ்ச எல்லாரும் பிஸி லைஃப், ஒன்றையுமே ஞாபகம் வச்சிருக்க மாட்டேனா.
அதுக்கு நீ என்ன செய்ய போறீர்?
தமிழ் பழமொழி ஒன்று இருக்கு தெரியுமோ உங்களுக்கு? தொட்டில் பழக்கம் சுடுகாடு வரையண்டு. அப்பாட சைக்கிள் கடைக்கு கொஞ்ச நாள் ஆக்கள் வராட்டி எங்கடப்பா சொல்லுவார் எங்கள்கிட்ட, சைக்கிள் கடைக்கு முன்னால் இருக்கிற ரோட்டில் ஆணிகளை போட சொல்லி.
ஏன் உங்களோட அப்பா அப்படி சொன்னவர்?
அது வந்து சைக்கிளில் போகிற வைக்க ஒரு ரிமைண்டர், கன நாளாக அப்பாட சைக்கிள் கடை பக்கம் வரே இல்லையேன்ட்டு.
இப்ப என்ன என்ன வீட்டுக்கு முன்னால ஆணி கிடக்கும் பார்த்து போக சொல்லி ரிமைண்டர் தாரீரோ?
நோ நோ நோ, அப்படி இல்லை. சரி சொல்லுங்கோ, இந்த புது வருஷத்தில் இது செய்வன் இது செய்ய மாட்டேன்னு நியூ ரெசல்யூஷன் எடுத்திருக்கிறீங்கள் தானே?
ஓம், எடுத்த நான். அதுக்கு என்ன இப்ப?
சரி, போன வருஷம் நியூ இயர் ரெசல்யூஷன் எடுத்த நீங்கள் தானே, செய்து முடிச்ச நீங்களோ?
போன வருஷம் இல்ல, ஒவ்வொரு வருஷமும் எடுக்கிறேன் நான். பட்
என்ன பட் செய்து முடிக்கிறீர்கள்னு சொல்லுங்களேன். அப்படித்தானே? ஏதோ ஒரு ரீசனுக்காக உங்களோட நியூ ரெசல்யூஷன் எல்லாம் குழம்பி போகுது. அதுக்குத்தான் நான் இருக்கிறேன்.
நோ நோ, இந்த முறை ஃபோனில எல்லாம் ரிமைண்டர்ஸ் வச்சிருக்கிறேன்.
இந்த ஃபோன் ரிமைண்டர்ஸ் ஒன்றும் சரி வராது.
நாங்கள் உங்களுக்கு ரிமைண்டர் செய்து கொண்டிருப்போம்.
நீர் மட்டும் கதைக்குது, நாங்கள் என்று சொல்லுறீர்.
நான் இந்த கம்பெனியை சொன்னேன். எங்கட கம்பெனி இந்த நியூ இயர் ரெசல்யூஷன் எடுக்கிறவைக்கு ஹெல்ப் பண்ணுறது தான் ஒரே நோக்கம். அதாவது சேவை நோக்கம் கொண்ட ஒரு கம்பெனி.
எப்படி நீங்க ஹெல்ப் பண்ணுவீங்களோ எனக்கு விளங்க இல்ல.
இப்ப பாருங்கோ, உங்களுக்கு ஒரு விஷயத்தை செய்யுங்கோ செய்யுங்கோன்று அன்பா பாசமா சொன்னா கேட்பீங்கள் தானே?
கட்டாயம் கேட்போம். ஒரு லவ், ஒரு அஃபெக்ஷனோட சொன்னால்.
பிடிச்சிட்டீங்கள் நீங்கள். அதுபோல உங்களுக்கு என்ன ரிலேஷன்ஷிப்ல இருந்து நியூ இயர் ரெசல்யூஷனுக்கு ரிமைண்டர்ஸ் வேணுமோன்று எங்கள்கிட்ட சொன்னா போதும். உங்களுக்கு ஒரு லவ், ஒரு அஃபெக்ஷனோட அந்த ரிமைண்டர்ஸ் வரும்.
எங்க ஒரு எக்ஸாம்பிள் சொல்லி காட்டுங்க. ஒரு ஹஸ்பண்ட் வைஃபுக்கு எப்படி ரிமைண்டர் கொடுப்பாருண்டு.
இஞ்சப்பா கொஞ்சம் தள்ளி நில்லுமப்பா. டிவியில பாடத்துல வர தமன்னாவுக்கும் உமக்கும் வித்தியாசம் தெரியலையப்பா. நீ அடிக்கடி ஜிம்முக்கு போறீர் போல.
ரிமைண்டர்ஸ் தர்றதை ஒவ்வொரு நாளும் மாத்தலாமே.
நீங்கள் சரியான ஃபாஸ்டா இருக்கிறீங்கள். மூன்று மாதத்துக்கு ஒருக்கா அந்த ரிலேஷன்ஷிப்பை மாற்றலாம். அப்ளிகேஷன் ஃபார்மில் ஏபிசிடி என்று இருக்கும். நீங்கள் அதை எந்த ஆர்டரில் எந்தெந்த மாதம் என்று சொல்லி நீங்கள் சூஸ் பண்ணலாம்.
உங்களோட ஃபீ மட்டும் சார்ஜஸ் இல்லாம எவ்வளவு?
எங்களோட அனுவல் மெம்பர்ஷிப் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் டாலர்ஸ். ஆனால் இப்போ ஒரு ஆஃபர் தாரோம் உங்களுக்கு. என்ன ஆஃபர்ண்டா, இந்த சைக்கிள் கடை கந்தசாமி யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்தால் அனுவல் ஃபீல தேர்ட்டி பர்சன்ட் ஆஃப். இதை விட மந்த்லி பேமெண்ட் நீங்கள் இ ட்ரான்ஸ்ஃபர் செய்ய வேணும், seventy five dollars monthly payment.
உங்களோட இமெயில் அந்த சொற்கா தாங்கோ. எங்க இன்னும் ஒருக்கா ரிமைண்டர்ஸ் எப்படி இருக்குமென்று சொல்லி காட்டுறீங்களே.
போங்க, நீங்கள் சிரிச்சு சிரிச்சு உங்களோட வெயிட்டை நீங்கள் லூஸ் பண்ண பார்க்குறீங்களே என்ன? ம்.
Hey, excuse me, Mister Kandasamy, ஒரு காஃபி குடிப்போம், come with me. Excuse me, Mister Kandasamy, ஒரு லாங் டிரைவ் போலாம், come with me.